கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணி நூல் துறை சார்பில் நாளை நடைபெறவுள்ள முதலாவது சர்வதேச ஜவுளி தொழில் மாநாட்டில் பங்கேற்பதற்காக விமானம் மூலம் கோவை வந்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோவை விமான நிலையத்தில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கழக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் அமைச்சர் வெள்ளகோவில் சாமிநாதன், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநில தீர்மான குழு செயலாளர் நா. கார்த்திக், மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, திமுக கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றி செல்வன், தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் டாக்டர் மகேந்திரன், மாணவரணி துணைச் செயலாளர் கோகுல் உள்ளிட்ட ஏராளமானோர் வரவேற்பு அளித்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்க! கழக இளைஞரணி செயலாளர் வாழ்க! கழக இளைஞரணி செயலாளர் வாழ்க!
இளைஞரணி செயலாளர், இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர்.